ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் இருக்கிற வெள்ளை கோபுரத்தை பற்றின ஒரு செவிவழி கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். இப்படியெல்லாம் கூட அந்த காலங்களில் இருந்திருக்காங்களான்னு நம்மளை மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு தேவதாசியின் கதை. வாங்க கதையை கேட்கலாம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். அது முகலாய ஆட்சி காலம். சுமார் 750 ஆண்டுகளுக்கு முன்னாடி அலாவுதீன் கில்ஜியோட ஆட்சி நடந்துட்டு இருந்தது. அப்போ தென்னிந்தியாவை நோக்கி ஒரு படையெடுப்பு நடக்குது. அதுவும் ஸ்ரீரங்கத்தை நோக்கி. படையெடுத்து வரும் முகலாயர்கள் கிட்ட இருந்து ஸ்ரீரங்கத்தையும் அரங்கநாதர் கோவிலையும் காப்பாத்த படை வீரர்களும் மக்களும் எதிரிகளோட சண்டை போட்டாங்க. இந்த சண்டை பல நாட்கள் நடந்தது. கடைசியில கோவிலுக்குள்ள புகுந்து கண்ணில் தென்பட்ட எல்லாரையுமே சர மாறியா தாக்குனாங்க முகலாயர்கள். திருமால் கோவில்னாலே செல்வத்துக்கு பெயர் போனது இல்லையா? அங்க இருந்த தங்க வைர ஆபரணங்களை எல்லாம் கொள்ளையடிச்சாங்க. இன்னும் அந்த கோவிலுக்குள்ள விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை தேடி தேடி அங்கேயே இருந்துட்டாங்க. திடீர்னு ஏற்பட்ட இந்த சம்பவத்தால கதிகலங்கி போயிருந்தாங்க ஸ்ரீரங்கத்து மக்கள். அப்போ அந்த கோவில்ல தேவதாசியா இருந்தவ தான் வெள்ளையம்மா. அந்த முகலாய படைக்கு தலைமை தாங்கி வந்த படை தளபதிக்கு தான் ஆசை நாயகியா இருக்க சம்மதிக்கிறதா ஒரு செய்தியை சொல்லி அனுப்புனா. ஒரு நாள் இரவு தன்னை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வெளியே போனா வெள்ளையம்மா. அந்த நகரம் முழுவதும் முகலாய படையோட கட்டுப்பாட்டுல இருந்தது. உள்ளூர் மக்கள் நடமாட்டம் சுத்தமா இல்லை. பகல் முழுவதும் போரிட்டதுனால களைப்பாகி அளவுக்கு அதிகமா மது உட்கொண்டு மயங்கி கிடந்தாங்க அந்த படை வீரர்கள். இது வெள்ளையம்மாளுக்கு சாதகமா இருந்தது. எல்லாரையும் ரொம்ப எளிதா கடந்து போனான். அங்க ஸ்ரீரங்கம் கோவில் மண்டபத்துல கூடாரம் போட்டு தங்கி இருந்தான் அந்த படை தளபதி. யாரோ வர்றதை தெரிஞ்சு சுதாரிச்சுக்கிட்ட அந்த படை தளபதி, யாரது அப்படின்னு கேட்டான். தளபதியாரே வணக்கம், நான் தான் வெள்ளையம்மா வந்திருக்கேன்னு சொன்னான். நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கத்துல வந்தான். தளபதியாரே, இது அரங்கனோட வீடு, நீங்க என் பக்கத்துல வராதீங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த கேள்விப்பட்டேன், அதை சொல்லத்தான் இப்போ அவசரமா ஓடி வந்தேன். ஆமா, நீங்க எதுக்காக இங்க படையெடுத்து வந்தீங்க அப்படின்னு கேட்டா வெள்ளையம்மா. இந்த நகரத்தை கைப்பற்றி இங்க இருக்கிற செல்வத்தையும் பெண்களையும் கொண்டு போறதுதான் எங்களோட ஒரே நோக்கம் அப்படின்னு சொன்னா அந்த படை தளபதி. உங்களோட படையெடுப்புல நீங்க ஜெயிச்சாச்சு, செல்வங்களையும் எடுத்துக்கிட்டீங்க, இன்னும் ஏன் இங்கேயே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா வெள்ளையம்மா. இன்னும் விலை மதிப்பில்லாத செல்வங்களை ஒரு புதையலா ரகசிய இடத்துல வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டோம், அதுக்காகத்தான் இன்னும் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த படை தளபதி. சரியா சொன்னீங்க, நானும் அதுக்காக தான் வந்தேன். அதுல ஐம்பொன் சிலைகளும் வைர மாலைகளும் முத்து மணிகளும் இருக்குது. அந்த புதையல் எங்க இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியும். அதை உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு நிபந்தனை, அதை நிறைவேற்றுறதா நீங்க சத்தியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த இடத்த காட்டுறேன்னு சொன்னா வெள்ளையம்மா. புதையல் எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லு, உன்னை என் கூட கூட்டிட்டு போய் பொன்னாலேயே அலங்கரிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த படை தளபதி.
புதையலை தான் தனியா போய் பார்த்து ரசிக்க ஆசைப்படுறதாவும், அதனால முதல்ல அவளும் படைத்தளபதியும் மட்டும் போய் புதையலை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு கேட்டுக்கிட்டா. இவ்வளோதானா? சரி வா, நீயும் நானும் மட்டும் போய் பார்ப்போம். உனக்கு பிடிச்ச நகைகளை நீயே எடுத்துக்கோ, மீதி நகைகளை நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு சிரிச்சான் படைத்தளபதி. யாருக்கும் தெரியாம மறைஞ்சு வரும்படி சொல்லிட்டு கோவிலோட கிழக்கு கோபுரத்துக்கிட்ட வந்து நின்னா. இங்கதான் இருக்கு, ஆனா மேல போகணும் அப்படின்னு அந்த கோபுர உச்சியை காட்டினான். கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டு பேரும் கோபுர உச்சிக்கு வந்துட்டாங்க. அற்புதம், உங்க ஊரோட அழகையே இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். சரி, பொக்கிஷம் எங்க இருக்கு சொல்லு அப்படின்னு கேட்டான் படைத்தளபதி. அதோ அங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அரங்கநாதரோட மூலஸ்தானத்தை காட்டினான். அவனும் ஆவலா பார்த்தான். கீழே தான் பொக்கிஷம் இருக்கா, அப்புறம் ஏன் மேலே கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்டான். இதுவரைக்கும் அமைதியா பேசிட்டு இருந்த வெள்ளையம்மா திடீர்னு ஆங்காரம் வந்து படை தளபதிய கோபுர உச்சியில இருந்து கீழே தள்ளிவிட்டா. தளபதியோட அலறல் சத்தம் கேட்டு படை வீரர்கள் ஓடி வந்தாங்க. அங்க படை தளபதி இறந்து கிடந்தான். மேல கோபுர உச்சியை பார்த்தாங்க. அங்க வெள்ளையம்மாள் அசுரனை அழித்த காளியை போல நின்னுட்டு இருந்தா. அவளை பிடிக்கிறதுக்காக வீரர்கள் கிழக்கு கோபுரத்துல ஏறினாங்க. அதை பார்த்து கொஞ்சம் கூட பதட்டப்படாம ஸ்ரீரங்கநாதரோட புகழ் பாடிட்டே அவளும் மேலே இருந்து குதிச்சிட்டா. இந்த விஷயம் கேள்விப்பட்ட மக்கள் ஓடி வந்தாங்க. வெள்ளையம்மாளோட பக்தியை குறைவா மதிப்பிட்டதை நினைச்சு வெக்கப்பட்டாங்க. அந்த தேவதாசிக்கு இருக்கும் துணிச்சல் கூட நமக்கு இல்லாம போயிட்டேன்னு அங்கிருந்த ஆண்கள் எல்லாரும் ஸ்ரீரங்கத்தை காக்க வந்த படைகளோட சேர்ந்து தலைவன் இல்லாத அந்த முகலாய படையை விரட்டி அடிச்சாங்க. இதுவரைக்கும் அங்க கொள்ளையடிச்ச பொன் பொருள் ஆபரணங்களை எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு ஓடிட்டாங்க முகலாய படை வீரர்கள். ஸ்ரீரங்கத்தையும் அரங்கநாதர் கோவிலையும் அங்க இருந்த மக்களையும் காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரையே கொடுத்த வெள்ளையம்மாளோட நினைவா அந்த கோபுரம் இன்னைக்குமே வெள்ளை நிறத்துல காட்சியளிக்குது. இது ஒரு செவிவழி கதையா சொல்லப்பட்டாலும் அவள் குதித்து உயிர்விட்ட கோபுரம் வெள்ளை கோபுரம்னு தான் இன்னைக்கு வரைக்கும் அழைக்கப்பட்டு வருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.